Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய pg trb syllabus சேஞ்சஸை பற்றி நம்ம வந்து இப்போ ஃப்ரீக்வெண்ட் டாக் போய்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, அந்த சிலபஸை வந்து மே மாதம் வந்து தருவதா சொல்கிறதா எல்லாருமே வந்து ஒரு நம்ம ஒரு ஓரலாக டாக் போய்கிட்டு இருக்குது. ஸோ இதற்கான அஃபிஷியலாக நமக்கு எதுவுமே இது வரைக்கும் வந்து வரல. காலேஜ் டிஆர்பி முதன்முறையாக நடைபெறதுனால அதுக்குன்னு ஒரு சிலபஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்காக கமிட்டி போட்டாங்க. ஸோ அது வந்துச்சு. அது மட்டும் இல்லை, இப்போ டூ தௌசண்ட்க்கு அப்புறமா வந்து சிலபஸ் வந்து மாற்றங்கள் இல்லை அப்படின்னு சொல்லுவது வந்து சரியான கூற்று அல்ல. ரெண்டாயிரத்தில் இருந்த சிலபஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப மீகராக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு மாதிரி சிலபஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டில் வந்து இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா அப்கிரேட் ஆச்சு. இது எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் சேர்ந்து தான் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, இன்னும் வந்து காலேஜ் டிஆர்பிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலபஸ் ப்ரிப்பேர் பண்ண மாதிரி இதற்கு சிலபஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வரும் அப்படின்னு சொல்கிறதுனால எல்லாருனுடைய தேர்வர்கள் மத்தியிலையும் அந்த pg trb எழுதக்கூடிய தேர்வர்கள் மத்தியில் ஒரு அச்சம், சிலபஸ் வந்து மாறிடும். ஸோ அப்போது எஜுகேஷன் psychology syllabus மாறிடும், சப்ஜெக்ட் சிலபஸ் மாறிடும், இது வரைக்கும் நமக்கு படித்ததெல்லாம் வந்து வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் படிக்காமல் இருப்பதற்கான சொல்லக்கூடிய ஒரு காரணம் கற்பித்தல் அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனால் டெக்னிக்கலாக இதை தான் நம்ம வந்து டிஃபென்ஸ் மெக்கானிசம்னு சொல்லுவோம். படி படிக்காமல் இருப்பதற்கு ஏதோ ஒரு காரணம். நாம் அறிவை பெருக்கிக் கொள்வதற்கு நாம் வந்து நிறைய விஷயங்கள் தினமும் நியூஸ் பேப்பர் படிக்கணும், நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம நல்லா இருக்கணும், அன்னன்னைக்கு அன்றாட நிகழ்வுகள் நமக்கு தெரியணும் அப்படின்னு தெரிந்தாலும் கூட எத்தனை பேர் நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றது கிடையாது. ஒரு மார்க் கூட உங்களுடைய வாழ்க்கையை வந்து புரட்டி போடக்கூடிய நிலைமையில் இருக்கும். அப்போது நமக்கு ஜிகே, எஜுகேஷன் psychology, சப்ஜெக்ட் இது மூன்றும் சேர்ந்தால்தான் மொத்தத்துக்கு வந்து நூற்றி ஐம்பதுக்கு மதிப்பெண்கள். அப்போது நம்ம சப்ஜெக்ட்லேயே தெரியும் அதிகபட்ச மதிப்பெண்ணே பார்த்தீங்கன்னா நூறு, நூற்றி இருபது, அந்த நூற்றி முப்பத்தி அஞ்சு அந்த மாதிரி தான் வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட் சொல்லுவேன், சயின்ஸ் சப்ஜெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா இருந்தேன் நூற்றி பதினஞ்சு அதுக்கு மேலே வராது, நூற்றி இருபதுக்கு மேலே வராது. அப்போ ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் யாராலையுமே ஆன்சர்ஸ் பண்ண முடியாத அளவுக்கு வந்து ஒரு டிஃபிகல்ட்டாக வந்து அந்த காம்படிட்டிவ் Exam வந்து இருக்கும் பார்த்துங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது நமக்கு இந்த சிலபஸ் சேஞ்சஸை பற்றியே நாம் மைண்ட் செட்டில் இப்படியே போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எப்பயுமே நம்ம படிக்க மாட்டோம். ஸோ அதனால் தேர்வர்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு அட்வைஸ், தயவு செய்து நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய சப்ஜெக்டில் தரவு பண்ணுங்கள். அது மாறினா அது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு அப்டேஷன் மட்டும்தான் இருக்குமே ஒழிய அப்ரப்டாக அப்படியே இத்தனை சிலபஸையும் தூக்கி கொண்டு போய் அந்த பக்கம் போடுறது கிடையாது. சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கெமிஸ்ட்ரினா அதை இரண்டு பெரும் பிரிவுகளாக ஆர்கானிக் இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரின்னு வச்சுருப்போம். அதில் சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த வருஷம் இது பூரா கிடையாது, அடுத்து புது சப்ஜெக்ட் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு தேர்வு என்பாலே அடிப்படையான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்.
டிஎன்பிஎஸ்சி குரூப்பாக இருக்கட்டும், ஃபோராக இருக்கட்டும், அல்லது ஒன்னாக இருக்கட்டும், ஈவன் ஐஏஎஸாக இருக்கட்டும், கொஸ்டினுடைய தரம் கூடும், சிலபஸ் கூடுமே ஒழிய பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயங்கள் மாறவே மாறாது என்பதை நீங்கள் ஒரு ஆணித்தரமாக ச தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் எல்லா விஷயங்களையும் நான் சொல்லுவேன். இப்போ சைக்காலஜின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கேட்பாங்க, கிளாசிக்கல் கண்டிஷனிங்கை வந்து யார் வந்து புகுத்துனாங்க, ட்ரையல் அண்ட் எரர் யார் புகுத்துனாங்க, இப்படி கேட்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து அவாய்டன்ஸ் அவாய்டன்ஸ் அப்ரோச் இந்த மாதிரி கேட்குறது, அதை விலகுதல் விலகுதல் மனப்போராட்டம், மனப்ப அது என்ன இதுனா என்ன அப்படின்னு கேட்குறது, இல்லை ஒரு எக்ஸாம்பிளை கொடுத்து கேட்குறது. அந்த மாதிரி இல்லாமல் கொள்கைகளை கொண்டு இப்பொழுது தற்பொழுது வந்து கேள்விகள் கேட்கப்படுகிறது. கிளாசிக்கல் கண்டிஷனிங் பை பாவ்லோ, அவர் பயன்படுத்திய விலங்கு, அவர் எந்த நாட்டு அறிஞர், இப்படிலாம் கேட்குறது இல்லை. ஸோ அவர் என்ன யூஸ் பண்ணுறாரு, அவருடைய தியரி ஸ்டிமுலஸ் தியரியா, அவருடைய தியரி ரெஸ்பான்ஸ் தியரியா. அவர் நாலு விஷயங்கள் சொல்லியிருப்பார். Conditional stimulus, conditional response, stimulus response கொடுப்பார். அன்கண்டிஷனல் ஸ்டிமுலஸ், அன்கண்டிஷனல் ரெஸ்பான்ஸ், சாப்பாடு, சலைவா, உணவு, நாய். இதில் தனிப்பட்ட முறையில் ஒன்றை கொடுத்து இது என்னது, இது ஸ்டிமுலஸா, கண்டிஷனல் ஸ்டிமுலஸா, கண்டிஷனல் ரெஸ்பான்ஸா அப்படின்னு கேட்டால் நமக்கு ஆன்சர்ஸ் பண்ண தெரியணும். வெறும் நாய்க்கு சோறு வச்சது மணி அடித்த கதையை மட்டும் படித்தா நிச்சயமாக வந்து உருப்படவே முடியாது. ஸோ இது போன்று தான் நாம் படிக்கணும். கேள்விகளும் அது மாதிரி தான் இருக்கின்றன. நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாகரத்னா அப்புறம் வந்து மங்கள் புக்கில் ஒரு சின்ன புக்கு தான், அதான் அவ்வளோதான் சைக்காலஜி எல்லாம் ஓவர், ரைட்டுங்களா? அது பத்தலை, அப்போ தேட வேண்டியிருக்கு. ஸோ அதிகப்படியான விளக்கங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. அந்த தியரியை பற்றிய ஒரு முழு நாலேஜ் நமக்கு தேவைப்படுகிறது. இப்போ தாகூர் அப்படின்னா அவரை பற்றி எல்லாம் தெரியும். அவர் இயற்கைவாதி, அவர் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை துவங்கினார், சாந்திநிகேதன், இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் அவர் எழுதக்கூடிய புத்தகங்கள் எதுக்கெல்லாம் வாங்கினார், எப்போ அவருடைய பட்டத்தை திறந்தார், நைட்வுட் பட்டம் எப்போ திறந்தார், இந்த மாதிரி விஷயங்கள் பூரா வந்து நமக்கு நிறைய தெரியணும். அவரை பற்றி எது வேணாலும் கேட்கலாம். கல்வி சம்பந்தமாக எது வேண்டுமானாலும் கேட்கலாம். ஒரு பவன் இருக்குது, நிறைய பாத் பவன், அந்த பவன் இருக்குது, இந்த பவனுக்கு இது எதுக்கு அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். அப்போது ஒரு டெப்த்து நாலேஜ் இருந்தால் தான் வரும். அதனால் தயவு செய்து சிலபஸ் மாறும் என்ற ஒரு நோக்கத்தை வைத்துக்கொண்டு தயவு செய்து மூட்டை கட்டி வைக்காதீங்க. இப்போ இருக்கிற சிலபஸை தரவு பண்ணிட்டீங்களா? நான் கேட்குற கேள்வி அதுதான். ஸோ அதில் நீங்கள் தரவு ஆகிட்டீங்கன்னு சொன்னால் அடுத்து வரக்கூடிய என்ன அப்டேஷன் வந்தாலும் உங்களுக்கு பெரிய சிரமமாக இருக்காது. பொதுவாக சிலபஸ் இஷ்யூ பண்ணிட்டாங்கன்னா அடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ மாற்றங்கள் என்பது மாறாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பாக மாறும். கேட்குறவங்கட்டெல்லாம் நான் பதில் சொல்லுவேன், எங்கள் டென்த்து சிலபஸ் என்னங்க இருக்குது? அன்னைக்கு படித்த ஒரு டென்த்து சிலபஸ் தான் இன்றைக்கி இருக்குது, கூடுதலாக இருக்கும், அவ்வளோதான். நான் படிக்கும்போது சில சப்ஜெக்ட் இருக்கும், அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து காமர்ஸ் அக்கௌண்டன்ஸில் அது இருக்கும். இப்போ புதுசாக வந்தது இருக்கும், ஜிஎஸ்டி அது புதுசாக வந்தது. அதே மாதிரி இப்போ மார்க்கெட்டிங் அதில் என்னென்னலாம் புதுசாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி பேங்க்கு பேங்க்கில் உள்ள என்னென்னலாம் புதுசாக வந்திருக்கு, ஏடிஎம், அது போக இன்னும் நிறையா வந்திருக்கு. இந்த அப்டேஷன் மட்டும்தான் இருக்குமே ஒழிய அப்ரப்டாக மொத்தத்துக்கு வந்து சேஞ்சாக இருக்கும் அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். மாற்றங்கள் இருந்தாலும் அதில் சின்ன சின்ன என்ன இருக்கும், அப்கிரேடேஷன் தான் இருக்குமே ஒழிய மாற்றங்கள் இருக்காது. இதை உணர்ந்து கொண்டு நீங்கள் படித்தா தான் முடியும். வரக்கூடிய எட்டாம் தேதி psychology அடுத்த பேட்ச் ஆரம்பிக்குது. ஸோ அதற்கு இதுவரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணாதவங்க கீழே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. வாய்ப்புகளை தொடர்ந்து நல்ல முறையில் பயன்படுத்துபவர்கள் மட்டுமே வெற்றி அடைய முடியும். Winners do not do different things but they do things differently அப்படின்னு சொல்லுவோம். வெற்றியாளர்கள் எதையும் வித்தியாசமாக செய்வதில்லை, செய்வதையே வித்தியாசமாக செய்வார்கள். அவ்வளோதான். இப்போ நான் என்னுடைய சக்ஸஸில் வந்து எங்கேயும் நான் வந்து கோச்சிங் போகலை, இல்லை, நல்லா புக்ஸு அந்த மாதிரி நிறைய ரெஃபரன்ஸ் வச்சு படித்தேன். ஸோ உங்களுக்கும் நான் அதான் சொல்கிறேன், நீங்கள் கோச்சிங் கிளாஸ் போங்க தேவைப்பட்டால், test பேட்சுக்கு போங்க தேவைப்பட்டால், உங்களாலே படிக்க முடியும் என்றால் அதற்கு தேவையான அத்தனை புத்தகங்களையும் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த மெட்டீரியலும் தேவையில்லை. material என்பது புக்க புத்தகங்களிலிருந்து எடுக்கப்பட்ட காப்பி தான். ஸோ அது ஒன்றும் புதுசாக வந்து அவங்களா உட்காந்து எழுதுறது அப்படின்னு கிடையாது. அதை வைத்துக்கொண்டு சில ஸ்டைல்ஸு, சென்டென்ஸ் பேட்டர்ன் இதெல்லாம் வந்து மாற்றிருப்போம். அதுதானே ஒழிய முழுமையாக பலன் தரக்கூடியது புக்கு தான். ஸோ அந்த புக்கு மொத்தத்தையும் நம்மளால் படிக்க முடியாது. ஸோ ஒரு நமக்கு ஒரு ஜஸ்ட்டு கொடுத்துட்டாங்கன்னா பரவாயில்ல, இதை படித்தாலே ஓரளவுக்கு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் அந்த material தேவை. ஸோ அதற்கான material வேணும்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ தொடர்ந்து முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். ஏழு முறை விழுந்தாலும் எட்டாவது முறை கண்டிப்பாக எழ வேண்டும் என்பது ஜப்பானிய பழமொழி. அந்த வகையில் தோல்வியை கண்டு பயப்படாதீங்க, கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும் என்ற ஒரு நம்பிக்கை வையுங்க. அந்த நம்பிக்கை தான் உங்களுடைய வெற்றியை அல்லது உங்களுடைய வந்து உயர்த்தும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் முயற்சி செய்தால் முடியாது எதுவுமே இல்லை. இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். கிளாஸஸ் வேணும்னா கிளாஸஸ்க்கு வாங்க, test batch வேணும்னா டெஸ்ட் பேட்ச்க்கு வாங்க, material வேணும்னா மெட்டீரியலுக்கு கீழே நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.